Hi friends, welcome to Mangai samayal. இன்றைக்கி வீடியோவில் சத்தான சூப்பரான பச்சை பயிரை வச்சு இனிப்பு பணியாரம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சூப்பராக பஞ்சு போல் இருக்கும். எத்தனை சாப்பிட்டாலும் பத்தாதுங்கிற மாதிரியே தோணும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் பணியாரம். அதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் 250 கிராம் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை ஒரு மணி நேரம் ஊற வச்சு தோலெலாம் சுத்தம் பண்ணி எடுத்துருக்கேன். பச்சை பயிரில் செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் பாசி பருப்பில் செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். அதை நல்லா ஊற வச்சு தோலெலாம் சுத்தம் பண்ணி எடுத்துருக்கேன். நான் 250 கிராம் பாசிப்பயிறு இந்த கப்பால் 3 கப் வந்து எடுத்திருக்கேன். ஒரு தேங்காவை நான் துருவி எடுத்திருக்கேன். ஈக்குவலாக வெல்லம் சேர்த்து நான் உடச்சி தூள் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஏலக்காய், கொஞ்சமாக உப்பு. தேங்காய் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். நான் கிரைண்டரில் இப்போ பச்சை பயிறு சேர்த்துக்கிறேன். பச்சை பயிறு கொஞ்சம் அரைப்பட்டதுக்கு பிறகு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் நம்ம கூட சேர்த்துக்கிட்டோம்னா பணியாரம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம தண்ணியெலாம் சேர்க்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் தான் அரைக்கணும். அப்போ தான் பணியாரம் நல்லா வரும். இதில் நான் ஈக்குவலாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். நான் வெல்லத்தை ஒன்று ரெண்டுமா உடச்சி சேர்த்துருக்கேன். நம்ம பச்சை பயிரோட இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இதில் 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சிட்டு இருக்கப்பே நல்லா வாசமாக வரும். இதேமாதிரி அரைப்பட்டதுக்கு பிறகு நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்ம இனிப்பு டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும். மாவு தண்ணி ஆகிட்டுனா கூட கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பணியார கல்லை வச்சுக்கிறேன். சூடானதுக்கு பாடு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மாவு வந்து அரை அரை ஸ்பூனு குழியெல்லாம் எல்லா குழியிலையும் ஊற்றி எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நல்லா வெந்ததுக்கு பிறகு திருப்பி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும்.
நம்ம செஞ்சிட்ருக்கப்பே வாசம் வந்து செமையாக இருக்கும். சாப்பிடவுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதேமாரி செய்யலாம். இதேமாரி நம்ம எண்ணெயிலையும் செய்யலாம். இன்னொரு இதில் அப்படியே நம்ம எண்ணெயை சூடு பண்ணி எண்ணெயில் அப்படியே இப்போ ஸ்பூனால் ஊற்றினாலும் சூப்பராக வரும். நான் அதேமாரி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக பஞ்சு போல் பணியாரம் ரெடி ஆகிட்டு. நான் இன்னொரு மெத்தட்லேயும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் சூடாக வச்சுருக்கேன். அதில் ஸ்பூனால் மொண்டு மொண்டு ஊற்றினோம்னு வச்சுங்களேன், அரை அரை ஸ்பூன் ஊற்றினோம்னா செமையாக அப்படியே புசு புசுன்னு உப்புன மாதிரி வரும். சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பபுள்ஸ்லாம் அடங்கிட்டு எடுத்துக்கிறேன் பாருங்கள். சூப்பரான பஞ்சு போல் பச்சை பயிறு பணியாரம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Mangai samayalukku subscribe பண்ணுங்கள்.